அட என்னப்பா சொல்றீங்க? jagan mohan reddy வந்து மக்களோட வரிப்பணத்துல ஆட்டையை போட்டு 500 கோடிக்கு மாளிகை கட்டியிருக்காரா? நிஜமாவா சொல்றீங்க? இப்படி வந்து நம்ம எல்லாருமே ஆச்சரியப்படுற மாதிரி தான் இப்போ ஒரு சில நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், ஆந்திர மாநிலத்தை வந்து சந்திரபாபு நாயுடு தான் இப்போ முதல்வராக வந்து பொறுப்பேற்றிருக்காரு. ஸோ இந்த மாதிரி முதல்வராக பொறுப்பேற்றோடனே சந்திரபாபு நாயுடு தரப்பினர் வந்து என்ன ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சிருக்காங்கன்னா, ஆந்திரா மாநிலத்தோட முதல்வரா முன்னாள் முதல்வராக இருந்த jagan mohan reddy வந்து மக்களோட வரி பணத்தை நிறைய வந்து ஆட்டையை போட்டிருக்காரு. ஆட்டையை போட்டது மட்டும் இல்லாம அந்த ஒரு பணத்தை வந்து வச்சு 500 கோடிக்கு வந்து மாளிகை ஒன்று கட்டிருக்காரு. பாருங்க அந்த மாளிகை வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி, அந்த மாளிகையில் உள்ள பாத்ரூம் மட்டுமே 20 லட்ச ரூபா வரைக்கும் மதிப்பு வந்து வரும். பாருங்க, மக்களுக்காண்டி அது பண்றேன் இது பண்றேன்னு சொல்லி மக்களோட பணத்தையே ஆட்டையை போட்டு இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணிருக்காருன்னு சொல்லி இவ்வளோ பெரிய ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சிருக்காங்க. இது சம்பந்தமான போட்டோஸ் வீடியோஸ் தாங்க சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆக வந்து ஆரம்பிச்சிருச்சு. உடனே இந்த ஒரு விஷயத்துக்கு ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் தரப்பினர் வந்து என்ன ஒரு விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்கன்னா, எப்பா இந்த மாளிகை ஒன்றும் எங்களுக்காண்டி கட்டலப்பா, இந்த மாளிகை எதுக்கு தெரியுமா கட்டியிருக்கோம், நாங்கள் வந்து இது அரசு மாளிகையாக தான் வந்து கட்டியிருக்கோம், இதை எதுக்கு வந்து இவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்பட்டு இப்படி கட்டியிருக்கோம் அப்படின்னா, ஸ்பெஷல் சீஃப் கெஸ்ட்லாம் வந்து ஆந்திர மாநிலத்துக்கு வராங்க இல்லையா, பிரைம் மினிஸ்டர்லேருந்து பிரசிடென்ட்லேருந்து யாராவது வந்து வரும்போது அவங்கள மற்ற மற்ற இடத்துல தங்க வச்சா நல்லாவா இருக்கும், அவங்கள வந்து தங்க வைக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் இவ்வளோ பெரிய ஒரு மாளிகையை வந்து கட்டியிருக்கோம், இது ஒன்றும் எங்களுக்காண்டிலாம் வந்து கட்டலை, இது அரசு மாளிகையாக தான் வந்து கட்டியிருக்கோம்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விளக்கத்தை வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து கேட்டவுடனே சந்திரபாபு நாயுடு தரப்பினர் வந்து இன்னுமே வந்து அதிர்ச்சியா வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அதை அப்படிப்பா நீங்க ஆட்சியில இருக்கிற வரைக்கும் இது ஒரு அரசு மாளிகை அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து தெரியல, ஆனா இப்ப நாங்க ஆட்சிக்கு வந்தவொடனே இதை கண்டுபிடிச்சு நீங்க இவ்வளவு பெரிய ஒரு மாளிகையை கட்டிருக்கீங்கன்னு சொன்ன உடனே இல்ல இல்ல இது எங்களுது இல்ல, இது வந்து அரசு மாளிகைன்னு சொல்றீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா தெரியுதா? அப்படியே அது அரசு மாளிகையா இருந்திருந்தா நீங்க என்ன பண்ணிருக்கணும், உங்க இஷ்டத்துக்கு எப்படி இதை வந்து கட்ட முடிஞ்சிருக்கும், இதை வந்து கட்ட போறோம், இது இவ்வளவு மதிப்புல வந்து கட்ட போறோம், இதுக்கு இவ்வளவு செலவாகும் அப்படின்னு சொல்லி எதையாவது நீங்க சொல்லியிருக்கணுமா இல்லையா? அது மட்டும் இல்லாம இது அரசு மாளிகை இருந்தா கூட இது வந்து இப்ப ஆந்திரா இருக்க நிலைமைக்கு தேவையா? ஏன்னா ஆந்திராவோட நிதி நிலைமை ஆல்ரெடி ரொம்ப மோசமா வந்து போய்கிட்டு இருக்கு, இவ்வளோ பிரச்சனைகள் வந்து இருக்கு, இவ்வளோ பிரச்சனைகள் வந்து இருக்கும்போது இவ்வளோ பிரம்மாண்டமான அரசு மாளிகை வந்து தேவையா? இதெல்லாம் உங்களுக்கே ஓவரா தெரியல, உண்மையை ஒத்துக்கோங்கப்பா, நீங்க தான் வந்து கட்டினீங்க, உங்களுக்காண்டி தான் கட்டினீங்கன்னு சொல்லிட்டு ஒத்துக்கோங்கன்னு சொல்லி இந்த மாதிரி சந்திரபாபு நாயுடு தரப்பினர் வந்து மாத்தி மாத்தி ஒய்எஸ்ஆர் காங்கிரஸை விளாசி தள்ளிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு தாங்க நிறைய கலவையான விமர்சனங்கள் வந்து வந்துட்டு இருக்கு. jagan mohan reddy அவர்களோட ஆதரவாளர்கள் வந்து என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, இல்லப்பா வேணும்னே அவர் பேரை டேமேஜ் பண்ணும் அப்படின்றதுக்காண்டி இந்த மாதிரி அவர் மேல பொய்யான குற்றச்சாட்டுகள் வந்து வைக்கிறாங்க, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு சொல்லி அவருக்கு ஆதரவா கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க.
இதே வந்து சந்திரபாபு நாயுடு தரப்பு ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எப்பா நீங்க பண்ண போய் தானே வந்து சொல்றாங்க, நீங்க வந்து அப்ப என்ன சொல்லிருக்கணும், இல்ல இல்ல இந்த மாதிரி மாளிகை ஒன்று கட்டவே இல்லை அப்படின்னு வந்து சொல்லிருக்கணும். ஆனா நீங்க இப்ப எப்படி மாத்தி பேசுறீங்க, இல்ல இந்த மாளிகையை கட்டினது உண்மைதான், ஆனா இதை நாங்க எங்களுக்காண்டி வந்து கட்டல, அரசு மாளிகையா தான் வந்து கட்டியிருக்கோம், இதுக்கு தான் இவ்வளவு செலவு பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து ஒத்துக்கிட்டீங்களே, இதுல இருந்தே தெரியுது உங்க மேலதான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சந்திரபாபு நாயுடு தரப்பினர் வந்து கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.